அங்கம் வகிக்கின்ற நம்முடைய தோழமை கட்சியைச் சேர்ந்த அனைத்து ஒன்றிய நகர மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். இந்த தேர்தல் என்பது நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல ஜனநாயகத்துக்கான இறுதிப்போர். இந்த இறுதிப் போரிலே நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால்தான் இந்தியாவிலே ஜனநாயகம் நிச்சயமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது மோடியினுடைய கைகளிலே அதிபர் ஆட்சியாக மாறிவிடும். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் நெல்லையிலே பேசுகின்ற பொழுது சொல்லிவிட்டார், இதுதான் நான் தமிழ்நாட்டுக்கு வருகிற கடைசி தேர்தல் பிரச்சார கூட்டம்னு. ஆக இனிமே அவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடையப் போகிறது. எதிர்கட்சி வரிசையிலே நான் அமர விரும்பவில்லை, எனவே அரசியலிலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்ளப் போகிறேன் என்பதற்கு அறிகுறியாக மோடி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். முதல் கட்ட தேர்தலேயே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிற ஒரு பாரத பிரதமர் மோடி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இன்னொன்று அவர் சொன்னார், தேர்தலுக்கு பின்னால திமுக இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னார். ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லுகிறோம், 1977ஆம் ஆண்டு ஒன்றியத்திலே ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைந்தது. அதிலே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் ஜனசங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக அமைச்சர்களாக இருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த ஜனசங்கத்தை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எனவே இந்திய மக்கள் வெறுக்கிறார்கள் என்பதற்காக ஜனசங்க கட்சியை அழித்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்குறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கள் கொள்கைகளை என்றைக்குமே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை மாற்றி இன்னொரு புதிய இயக்கமாக உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிலாக புதிய கட்சியை மோடி வேண்டுமென்றால் உருவாக்கலாமே தவிர நிச்சயமாக இந்தியா கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் உருவாக்காது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த தேர்தல் என்பது வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணி தேர்தல் தான் இந்த தேர்தல். எனவே நம்முடைய வேட்பாளர் Durai vaiko அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறப் போவது உறுதி. உறுதி செய்யப்பட்ட அந்த தேர்தலில் நம்முடைய புதுக்கோட்டை பகுதியிலே பெருவாரியான வாக்குகளை நாம் வழங்கி அவரை தீப்பெட்டி சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நன்றி, வணக்கம்.
வெற்றி வேட்பாளர் Durai vaiko அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள் பெரியவர்களே, மறந்து வெறுத்து விடாதீர்கள் தாய்மார்களே, நீங்கள் வாக்கு தர வேண்டிய சின்னம் தீப்பெட்டி சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். தீப்பெட்டி தீப்பெட்டி தீப்பெட்டி, மோடி ஆட்சியின் தீமைக்கு தீ வைப்போம் தீமூட்டி வாக்கு தாருங்கள் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் மக்கள் தொண்டர் Durai vaiko அவர்களுக்கு என்று கேட்டு வெற்றி வேட்பாளர் Durai vaiko அவர்கள் இதோ நமது முற்றத்தில் நமது வீதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவருடைய தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் செல்லப்பாண்டியன், மாநகர செயலாளர் செந்தில், சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் முத்துராஜா, மாநகர செயலாளர் லியாக்கத்.
இப்ப அந்த ஜீப்பு முன்னால போயிருங்க, உங்களை ஃபாலோ பண்ணி வாங்க. உடன்பிறப்பு
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, கடவுளுக்கு நிகரான எங்கள் உயிருக்கு மேலான மாண்புமிகு
இதா. தாருங்கள்.